திருச்சிற்றம்பலம். Kadavul TV நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் Kannapa Nayanar ஐ பற்றி பார்க்க இருக்கிறோம். மிகுந்த செல்வ வளம் மிக்க ஒரு நாடு பொத்தப்பி நாடு. இந்த நாட்டினுடைய தலைநகரம் உடுப்பூர். எல்லாவித செல்வ வளங்களும் நிறைந்த ஒரு ஊர் இது. இந்த நகரத்திலே முத்துக்களை எடுத்து வருகின்ற ஆறு மிக அற்புதமான மிகப்பெரிய மலையிலே விழும். அந்த மலையை சுற்றிலும் தந்தங்களால் வேலி அமைத்து இந்த தலைநகரமானது இருக்கிறது. அது என்ன தந்தங்களால் வேலி? யானை தந்தங்களை வைத்து வேலி அமைக்கின்ற அளவிற்கு அந்த நகரமானது செல்வ செழிப்பு மிக்க நகரமாக இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணமாக பார்க்கப்படுகிறது. அந்த நாட்டிலே நீர்வளம் நிறைந்து காணப்படுகிறது. குளங்களும் ஆறுகளும் பெரும்பாலும் இருக்கின்றன. அந்த குளங்களிலே பல பூக்கள், தாமரை, ஆம்பல் இதெல்லாம் மலர்ந்து எப்பொழுதும் பசுமையாகவே காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான நகரம்தான் இந்த உடுப்பூர் நகரம். இந்த நகரத்திலே அவதரித்தவர்தான் Kannapa Nayanar. வேட்டுவர் குலமானது இந்த நகரத்திலே இருக்கிறது. இந்த நகரத்தினுடைய செல்வ செழிப்பு, இங்கு இருக்கின்ற மக்களை பற்றி சொல்ல வேண்டும் அப்படின்னா, இந்த நாட்டில் இருக்கின்ற சிறுவர்கள் எல்லாம் மான் குட்டிகளோடு, புலி குட்டிகளோடு, யானை கன்றுகளோடெல்லாம் விளையாடி வருவர். மலை நெல்லானது எப்பொழுதும் பாறைகளின் மீது காய்ந்து கொண்டே இருக்கும். அப்படி செல்வ வளம் நிறைந்த ஒரு நகரமான இந்த நகரமானது இருக்கிறது. விலங்குகளோடு இங்கு இருக்கின்ற சிறுவர் சிறுமியரெல்லாம் விளையாடி வருகின்றனர் என்று சொல்கின்ற பொழுது வீரத்திலே சிறந்தவர்களாகவும் இந்த நாட்டு மக்கள் இருக்கின்றனர் என்பதற்கு இதெல்லாம் உதாரணமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நகரத்திலே வேட்டுவ குல தலைவன் நாகன், அவருடைய மனைவி தத்தை, இவர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் மிகுந்த வருத்தத்திலே இவர்கள் இருந்தனர். தனக்கு பிறகு இந்த நாட்டினை ஆள்வதற்கு ஒரு வாரிசு இல்லையே என்கின்ற ஒரு வருத்தத்தில் எப்பொழுதும் இவர்கள் இருந்தனர். நிறைவில் முருகப்பெருமானினுடைய திருக்கருணையால் ஒரு குழந்தையானது இவர்களுக்கு பிறக்கிறது. அந்த குழந்தையை அந்த தந்தை தன்னுடைய கரங்களிலே தூக்குகின்ற பொழுது திண்மையாக அந்த குழந்தை இருந்ததால் திண்ணனார் என்று இயற்பெயர் இடுகின்றனர் அந்த குழந்தைக்கு. திண்ணனார் மிகுந்த செல்வ வளம் நிறைந்து வீரத்தோடு வளர்கின்ற ஒரு குழந்தையாக இருக்கிறான். அந்த குழந்தை பிறந்த மகிழ்ச்சி அந்த ஊரில் இருக்கின்ற அனைவருக்குமே இருக்கிறது. அரசனுக்கு ஒரு வாரிசு வந்தால் அனைவருக்கும் மகிழ்ச்சி தானே. அனைவரும் மகிழ்ச்சியிலே திளைக்கின்றனர். அந்த குழந்தையானது செல்வ செழிப்போடு மிக நேர்த்தியாக வளர்கிறது.
ஒரு காலத்திலே தன்னுடைய தந்தைக்கு வயதாகிவிட்டதால் இனி அரசாட்சியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமையானது திண்ணனாருக்கு ஏற்படுகிறது. அப்படி திண்ணனார் அந்த அரசாட்சியை ஏற்றுக்கொண்டு மிகுந்த நேர்த்தியாக அந்த நாட்டினை ஆட்சி செய்து வருகிறார். அப்பொழுது திருக்காளத்தி மலைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த திண்ணனாருக்கு கிடைக்கிறது. திருக்காளத்தி மலைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு ஏற்படுகிறது என்று பார்த்தால், முற்பிறவியில் அவர் எப்பேற்பட்ட நன்மையை செய்திருந்தால் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும். திருக்காளத்தி நாதரினுடைய அன்பானது திண்ணனார் சென்று மலையிலே அவரை பார்ப்பதற்கு முன்பு அந்த நாதனினுடைய அருட்பார்வை இந்த திண்ணனார் மீது விழுகிறது. அப்படி இறைவனினுடைய அன்பு இழுக்க இழுக்க திருக்காளத்தி மலை நோக்கி இந்த திண்ணனார் சென்று கொண்டிருக்கிறார். சென்று பார்க்கின்ற பொழுது ஒரு சிவலிங்கம் அந்த அடர்ந்த காட்டிலே, கானகத்தினுடைய நடுவிலே மலைப்பகுதியில் அந்த சிவலிங்கமானது வீற்றிருக்கிறது. தனியா இருக்கிறாரு. அவரை பார்த்த உடனே திண்ணனாருக்கு மிகுந்த வருத்தம். ஐயோ, இறைவன் தனியா இருக்கிறாரே, அவருக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விடுமே அப்படின்னு பக்கத்திலேயே போய் கட்டி அணைச்சிக்கிறாரு. இவருக்கு உணவு கொடுப்பதற்கு யாரும் இல்லையே, ஒரு நீர் கொடுப்பதற்கு யாரும் இல்லையே, இவர் அருகில் இருந்து இவரை பாதுகாப்பதற்கு யாரும் இல்லையே அப்படின்னு இவருக்கு ரொம்ப வருத்தம். சரி, உணவு கொண்டு வரலான்னு அந்த இடத்துல இருந்து இப்படி நகர்ந்து வராரு. திரும்ப ஓடி போய் கட்டி அணைச்சிக்கிறாரு. சரி, ஐயோ பசிக்குமே இறைவனுக்கு, திரும்ப போய் நம்ம உணவு கொண்டு வரலாம்னு திரும்ப வராரு. திரும்ப ஓடி போய் கட்டி அணைச்சிக்கிறாரு. அப்படி இறைவனை விட்டு இவரால் நீங்கவே முடியவில்லை. சரி, ஐயோ பசிக்குமே, என்னதான் பண்றது, சரி நாம இறைச்சியை கொண்டு வந்து படைச்சிடலாம். ஏன்னா அவர்களுடைய உணவு அந்த இறைச்சியும் தேனும் தான். அவர்கள் என்ன உண்கிறார்களோ அதையே இறைவனுக்கும் படைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் தான் அவருடைய மனதிலே இருக்கிறதே தவிர இதை இறைவனுக்கு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா என்றெல்லாம் அவர் சிந்திக்கவில்லை. பகல் முழுக்க வேட்டையாடி இறைவனுக்காக உணவினை சேகரித்து இரவிலே கொண்டு வந்து அவருக்கு படைத்துவிட்டு இரவு முழுவதும் இறைவனின் அருகிலேயே வீற்றிருப்பார். திரும்ப பகல்ல வந்து இறைச்சியெல்லாம் தேடி எடுத்துட்டு போய் இறைவனுக்கு படைச்சி இரவெல்லாம் இறைவன் கூடவே இருப்பார். நாடு நகரம் மக்கள் எல்லாத்தையும் மறந்துட்டாரு. தன்னுடைய சிந்தை முழுவதும் திருக்காலத்திநாதர் மட்டுமே நிறைந்திருக்கிறார். இப்படி இவர் செய்து கொண்டே வந்துகிட்டு இருக்காரு. பகல்ல இவர் வேட்டையாட சென்ற பிறகு சிவகோச்சாரியார் அந்த இடத்திற்கு வருவார். அவர்தான் தினமும் வந்து பூஜைலாம் பண்ணிட்டு இறைவனுக்கு விளக்கெல்லாம் ஏற்றி வைத்து விட்டு செல்வார். அப்படி அவர் வந்து பார்க்கின்ற பொழுது இந்த மாதிரி இறைச்சியெல்லாம் கீழே இருக்கு, இறைவனுக்கு இது போன்ற ஒரு தகாத செயலை யார் செய்தார்கள் அப்படின்னு அவருக்கு ரொம்ப வருத்தம். எல்லாத்தையும் அகற்றி விட்டு திரும்ப அவருக்கு நீரில் அபிஷேகம் செய்து மலர் மாலை அணிவித்து அவருக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சுட்டு போயிடுவாரு. திரும்ப திருக்காளத்தி நாதருக்கு திண்ணப்பர் வந்து திரும்ப அவருடைய முறைப்படி இறைச்சி எல்லாம் படைச்சிட்டு இதே மாதிரி பண்ணிட்டு போனாரு. ஒவ்வொரு நாளும் சிவகோச்சாரியார் வந்து பார்க்கின்ற பொழுது அவருக்கு ரொம்ப வருத்தம். ஐயோ, யார்தான் இந்த தகாத செயலை செய்கிறார்கள் என்று தெரியவில்லையே அப்படின்னு இவரும் ஒவ்வொரு நாளும் அதெல்லாத்தையும் விளக்கிவிட்டு இவர் முறைப்படி எல்லா வழிபாடும் செய்துவிட்டு செல்வார். ஒரு நாள் இந்த சிவகோச்சாரியார் கனவிலே திருக்காலத்திநாதர் எழுந்தருளி திண்ணப்பரினுடைய அன்பினை இவருக்கு வெளிப்படுத்தும் விதமாக பேசுகிறார். அவன் அன்பிலே மிகுந்தவன். அவன் வந்து படைக்கிறான் இல்லையா அந்த இறைச்சி, அந்த இறைச்சியெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி சிவகோச்சாரியார் செய்து வைத்த அந்த வழிபாடுகளை எல்லாம் தன்னுடைய செருப்பணிந்த காலால அகற்றுவான். அப்படி அந்த செருப்பணிந்த காலால் அகற்றுவது எதை போல இருக்கிறது அப்படின்னா தன்னுடைய இளையவன் சேவடியை விட மென்மையானது அப்படின்னு சொல்றார். முருகப்பெருமானினுடைய திருப்பாத அடியை காட்டிலும் இவன் செருப்பணிந்த அவன் காலினுடைய அடி மென்மையாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. வாயில அபிஷேக நீரை திண்ணனார் வாய் முழுக்க நிறச்சி கொண்டு வந்து வாயிலிருந்து உமிழ்ந்து அபிஷேகம் செய்வார் திருக்காலத்திநாதருக்கு. அப்படி அபிஷேகம் செய்கின்ற அந்த நீரானது கங்கையை விட உயர்ந்த நீராக இருக்கிறது அப்படின்னு சிவபெருமான் சிவகோச்சாரியார் கனவிலே வந்து சொல்கிறார். அது மட்டுமல்ல, பூ திருக்காலத்திநாதருக்கு மலர் கொண்டு வந்து படைக்கணும். மலரை பறித்து தன்னுடைய கூந்தல்ல சூடி கொண்டு வந்து அதன் பிறகு தன் கூந்தல்ல இருக்கிற மலரை எடுத்து திருக்காலத்திநாதருக்கு வைப்பான் திண்ணப்பன். இது எதற்கு ஈடாக இருக்கிறது அப்படின்னா வானவர்கள் சாத்தக்கூடிய மலரை விட இது இனிமையாக இருக்கிறது, இது சிறந்ததாக இருக்கிறது அப்படின்னு சிவபெருமான் விரும்புகிறார். அதே போல இவன் படைக்கிறான் பார்த்தீங்களா அந்த இறைச்சி, அது முன்னாடி இவர் சாப்பிட்டு பார்த்துட்டு அது பக்குவமா இருக்கிறதா, உண்பதற்கு ஏதுவாக இருக்கிறதா அப்படின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லவற்றை எல்லாம் கொண்டு வந்து படைப்பான். அப்படி அந்த உணவானது எச்சில் பட்ட உணவாக இருக்கிறது. எச்சில் பட்ட உணவாக இருந்தாலும் அவ்வியினும் சிறந்ததாக அந்த உணவானது இருக்கிறது அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறார். சிவகோச்சாரியார் வழிபாடு செய்கின்ற பொழுது பல்வேறு மந்திரங்களை எல்லாம் சொல்லி வழிபாடு செய்வார். ஆனா திண்ணனாருக்கு ஒண்ணுமே தெரியாது. தன்னுடைய அன்பு மொழியால ஏதேதோ பிணற்றி கொண்டு இறைவனுக்கு அவனுடைய முறையிலே வழிபாடு செய்வான். அப்படி அவன் கூறுகின்ற அந்த அன்பு மொழியானது அந்த 1000 மந்திரங்களை விட சிறந்தது அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறார். இதையெல்லாம் சொன்னதற்கு பிறகு சிவகோச்சாரியாருக்கு ஒரு ஆவல், இப்பேற்பட்ட ஒருவன் என்னதான் செய்யறான்னு பார்க்கணுமேனு அன்னைக்கு மறைந்திருந்து பார்க்கிறார். திண்ணனார் வழக்கம் போல இறைச்சி, பூ, அபிஷேக நீர் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு திருக்காலத்திநாதரை பார்க்கலான்னு வராரு.
வந்த அவருக்கு மிகுந்த அதிர்ச்சி அந்த இடத்துல காத்து கொண்டிருந்தது. அந்த சிவலிங்கத்தினுடைய வலக்கண்ணிலிருந்து உதிரமானது பெருகி கொண்டே வருகிறது. அந்த வலக்கண்ல இருந்து ரத்தம் வர்றத பார்த்த உடனே திண்ணனார் துடிச்சு போயிட்டாரு. என்ன பண்றதுன்னு அவருக்கு புரியல. ஓடி போய் அருகில் இருக்கின்ற அந்த இலைகளையெல்லாம் பறித்து வந்து அதிலிருந்து மருந்து செய்து அந்த கண்ணில் விடுறாரு. ரத்தம் நிக்கல. அருகில் இருக்க ஏதேதோ எடுத்து அந்த ரத்தத்தை நிறுத்தலாம் அப்படின்னு முயற்சி செய்யறாரு. ஒண்ணுமே அங்க நடக்கல. இவருக்கு ரொம்ப வருத்தம், என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. சரி, ஊனுக்கு ஊன்தான் மருந்து அப்படின்னு ஒரு பழமொழி இவருக்கு உடனே நினைவிற்கு வருகிறது. வலக்கண்ல இருந்து ரத்தம் வழிகிறது இல்லையா, தன்னுடைய வலக்கண்ணை உடனே பிடுங்கி அந்த சிவலிங்கத்தின் மீது வைக்கிறார். என்ன ஒரு ஆச்சரியம், ரத்தம் வருவது நின்று விட்டது. திண்ணனாருக்கு மகிழ்ச்சியினுடைய எல்லைக்கே சென்று விட்டார். ஆடினார், பாடினார், கொண்டாடினார். ரொம்ப மகிழ்ச்சி அவருக்கு. சரி, இவருடைய அன்பினை மேலும் சோதிக்க வேண்டும், உலகத்திற்கு இவருடைய அன்பினை வெளிக்காட்ட வேண்டும், முக்கியமாக சிவகோச்சாரியாருக்கு தெரியப்படுத்த வேண்டும். உடனே சிவபெருமான் என்ன செய்கிறார், சிவலிங்கத்தினுடைய இடப்புற கண்ணிலிருந்து உதிரத்தை வழியச் செய்கிறார். இவருக்கு தான் மருந்து தெரிஞ்சு போச்சே. வலக்கண்ல இருந்து வரும்பொழுது மருந்து தெரியல, இப்ப மருந்து தெரிஞ்சு போச்சு. அதனால இவருக்கு சந்தோஷம்தான், என்ன வந்தாலும் நான் அசர மாட்டேன், எனக்கு தான் இதற்கு மருந்து தெரியுமே அப்படின்னு உடனே தன்னுடைய இடக்கண்ணை எடுத்து அப்பலாம் அப்படின்னு முயற்சி செய்து எடுக்க வராரு. அப்படி எடுக்க வந்துட்டோம்னா ஏற்கனவே ஒரு கண் போயிடுச்சு, இந்த கண்ணையும் எடுத்துட்டோம் அப்படின்னா அதை எங்க வைக்கிறதுன்னு தெரியாது இல்லையா? அதனால தன்னுடைய செருப்பணிந்த காலை அந்த சிவலிங்கத்தினுடைய இடக்கண்ணில் அடையாளத்திற்காக வைத்துக்கொண்டு தன்னுடைய இடக்கண்ணை எடுக்கலாம் அப்படின்னு வருகின்ற பொழுது சிவபெருமான் கையை பிடித்து நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப என்று 3 முறை சொல்கிறார். உடனே கண்ணப்பர் அப்படியே நின்று விட்டார். இறைவன் அந்த இடத்திலே திருக்காட்சி வழங்கினார். எப்பேற்பட்ட ஒரு அன்பிற்கு சொந்தக்காரனாக அந்த திண்ணனார் இருந்திருக்க வேண்டும். இறைவனை பார்த்து 6 நாள்தான் ஆகியது. அந்த 6 நாட்களுக்குள்ளாக எப்பேற்பட்ட ஒரு அன்பு இறைவன் மீது அந்த திண்ணப்பனுக்கு இருந்திருக்க வேண்டும். உமையம்மைக்கு இடபாகத்தை வழங்கிய சிவபெருமான் இப்பேற்பட்ட அன்பிற்கு சொந்தக்காரனான திண்ணப்பருக்கு கண்ணப்பர் என்கின்ற பெயரை வழங்கி தன்னுடைய வலப்பக்கத்தில் இருக்க கடவாய் என்கின்ற ஒரு அற்புதமான பேற்றினை கண்ணப்ப நாயனாருக்கு வழங்குகிறார். மதுரையில் கூட ஒரு கண் மருத்துவமனையில் the first eye donor of the world அப்படின்னு கண்ணப்ப நாயனாரினுடைய புகைப்படம் தான் அந்த மருத்துவமனையிலே இருக்கும். இப்படி கண் தானத்தை முதன் முதலில் செய்தவராக Kannapa Nayanar பார்க்கப்படுகிறார். அதனால் தான் பட்டினத்தார் தான் எழுதிய பாடலிலே முதல் வரியில், இரண்டாம் வரியில், மூன்றாம் வரியில் இந்த நாயன்மாரை வைத்து பாடுகிறார். வாளால் மகவறிந்து ஊட்ட வல்லேன் அல்லேன், மாது சொன்ன சூளால் இளமை துறக்க வல்லேன் அல்லேன், நாலாறில் கண்ணிடந்து அப்ப வல்லேன் அல்லேன் என்று சொல்கிறார். தொண்டு செய்து நாலாறில் 6 நாள் தான் ஆகுது, 6 நாளுக்குள்ள ஒரு கண்ணை எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு கண்ணப்பரினுடைய அன்பானது அந்த இடத்திலே பார்க்கப்படுகிறது. இதற்கும் மேலாக ஒரு பேரானது கண்ணப்ப நாயனாருக்கு கிடைக்கிறது. அது என்ன அப்படின்னா, சிவபெருமானால் அப்பா என்று அழைக்கப்பட்டவர். அம்மையும் அப்பனும் இல்லா, அடிமுடி காணா, ஆதி அந்தம் இல்லாத அற்புதமான இறைவன் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு தந்தை என்கின்ற ஒரு ஸ்தானமானது கண்ணப்பருக்கு கிடைக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது எப்பேற்பட்ட அன்பிற்கு சொந்தக்காரனாக கண்ணப்பர் இருந்திருக்க வேண்டும் இல்லையா? அதனால் தான் சிவபெருமானினுடைய வலப்புறத்திலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பும் கண்ணப்ப நாயனாருக்கு கிடைத்தது. மீண்டும் வேறொரு நாயன்மாரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.